அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம பிஸ்மில்லா கிச்சனில் பார்க்க போகிறது வந்து மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கோலா உருண்டை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து மட்டன் வந்து நல்லா குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக நம்ம கடையில் கட் பண்ணி வாங்கிக்கிறலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து வலுவல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா வலுவல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கரம் மசாலா, பட்டை கிராம்பு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பொடிசாக வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். அது கூட மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிட்டு வந்து அதுக்கடுத்து வந்து பொரிகடலை மாவு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து இதே மாதிரி நல்லா சவுட்டி பிணைஞ்சிக்கிறணும். பிணைஞ்சிட்டு வந்து உருண்டை உருண்டையாக போடக்கூடாது. உருண்டை உருண்டையாக போட்டால் வந்து கறி வந்து உள்ளே வேகாது, வெளியே வந்து கரிஞ்சிரும். அதனால் வந்து நான் வந்து நல்லா உருட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காய வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு போடணும். நல்லா ரெண்டு பக்கம் வந்து நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா போடும்போது வந்து நல்லா மொறு மொறு நல்லா சுவையான நம்மளுக்கு மட்டன் கோலா உருண்டை கிடைக்கும். இப்போ மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணணும். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.